ரயில்களை இயக்கும் முனையமாக மாறப்போகிறதா திருவண்ணாமலை ரயில் நிலையம்? ஆமாம், திருவண்ணாமலையை புறப்படும் இடமாக வைத்து ரயில்களை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கின்றது. பொதுவாக ஜங்ஷன் அல்லது ரயில் முனையங்களில் இருந்து தானே ரயில்கள் இயக்கப்படும். இது என்ன இடைப்பட்ட நிலையத்திலிருந்து ரயில்கள் இயக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்று நீங்கள் கேட்டால் அதுதான் பி எஃப் டி ஆர் என்று அழைக்கப்படும் நடைமேடை ரீதியிலான பராமரிப்பு பணிகள். இதனை திருவண்ணாமலையில் அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் விரிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறோம் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். P F T R platform train examination, இதை O E A, O E M, P F T R என்று பல்வேறு விதமாக குறிப்பிடுவார்கள். இது ரயில்களுக்கான நடைமேடை ரீதியிலான ஒரு பராமரிப்பு ஆகும். இது வந்து மெயின்டெனன்ஸ், அதாவது பராமரிப்பின் கீழ் வராது. ஏனென்றால் மெயின்டெனன்ஸ் என்பது பிரைமரி மற்றும் செகண்டரி அப்படின்னு இரண்டு கேட்டகரியை பிரிப்பாங்க. பிரைமரி ரயில் துவங்கக்கூடிய இடத்தில் செய்வாங்க. செகண்டரி மெயின்டெனன்ஸ் நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயில்களுக்கு அந்த ரயில் சென்று சேரக்கூடிய நிலையத்தில் செய்வாங்க. இதற்கு பிட்லைன் என்பது தேவைப்படும், நடைமேடையிலே பண்ண முடியாது. ஆனால் இந்த பி எஃப் டி ஆர் என்பது நடைமேடையிலே வைத்து செய்யக்கூடிய பணிகளாகும். குறிப்பாக ரயில்களுக்கான சுத்தம் செய்தல். அதே போலவே ஆனால் இந்த பி எஃப் டி ஆர் என்பதற்கு பிட்லைன் என்பது தேவைப்படுகிறது. நடைமேடையிலே வைத்து செய்யக்கூடிய பணிகளாகும். குறிப்பாக ரயில் பெட்டிகளை சுத்தம் செய்தல், ரயில்களுக்கான நீர் நிரப்புதல், இன்ஜினியரிங் ஒர்க்ஸான brake checking, axle check, lighting inspection இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் இதில் உள்ளடங்கும். இதற்கான கட்டமைப்பை திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் மேம்படுத்துவதற்கு தற்போது தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் முடிவு செய்திருக்கின்றது. ஏற்கனவே திருவண்ணாமலை ரயில் நிலையம் அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு பயணிகளுக்கான பல்வேறு விதமான அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு ரயில் நிலையத்திற்குள் வருகை மற்றும் சென்று சேர்வதற்கான விதவிதமான பல்வேறு விதமான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இருக்கின்றது. இருப்பினும் திருவண்ணாமலை என்பது ஒரு கிராஸ் ஓவர் நிலையம் தான். இது ஒரு ஜங்ஷன் பாயிண்டோ கிடையாது அல்லது ஒரு டெர்மினலோ கிடையாது. இருப்பினும் இங்கிருந்து ரயில்கள் புறப்படும் வகையிலான இந்த பி எஃப் டி ஆர் வசதிகளை தான் இங்க மேம்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அருகாமையிலேயே விழுப்புரம் இருக்கும் பொழுது எதற்காக திருவண்ணாமலை தேர்ந்தெடுக்கப்பட்டது? விழுப்புரம் சந்திப்பு ஒரு முக்கியமான சந்திப்பு நிலையமாகும் பல்வேறு வழித்தடங்களுக்கு. விழுப்புரத்தை பொறுத்தவரை அங்கு ஏற்கனவே இரண்டு பிட்லைன் இருக்கின்றது. அங்கிருந்து தான் தற்போது கரக்பூர், மங்களூர், கன்னியாகுமரி மற்றும் பேசஞ்சர் ரயில்களுக்கான பராமரிப்பு செய்யப்படுகின்றது. அங்கிருந்தும் பல்வேறு ரயில்களுக்கு இந்த பி எஃப் டி ஆர் பணிகள் என்று செய்யறாங்க. ரீசென்ட்லி கூட பாத்தீங்கன்னா சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக செகந்திராபாத்ல இருந்து விழுப்புரத்துக்கு ஒரு சிறப்பு ரயிலை இயக்குனாங்க. அந்த ரயிலுக்கு பாத்தீங்கன்னா அங்கதான் பி எஃப் டி ஆர் பண்ணி ஆபரேட் பண்ணாங்க. அந்த Train ஆபரேட் பண்ண மெயின் ரீசனே திருவண்ணாமலைக்கு தான். அந்த ஸ்பெஷல் Train வந்து இப்ப ரன் ஆகல. அதற்கு பதிலாக இப்ப வேறு ஒரு ஸ்பெஷல் Train பாத்தீங்கன்னா நரசாப்பூர்ல இருந்து திருவண்ணாமலை வரைக்கும் ஆபரேட் பண்றாங்க. ஆந்திரா டு திருவண்ணாமலை பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்பெஷல் Train ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் அந்த ஸ்பெஷல் Train திருவண்ணாமலை வரைக்கும் ஆபரேட் பண்ணாலும் திருவண்ணாமலையில பேசஞ்சர்ஸ் எல்லாரும் இறக்கி விட்டுட்டு அந்த ட்ரெயினோட எம்டி ரேக் பாத்தீங்கன்னா விழுப்புரத்துக்கு வருது. ஏனென்றால் திருவண்ணாமலையில் இப்போது வரை இந்த பி எஃப் டி ஆர் பணிகள் செய்வதற்கான எந்த ஒரு வசதிகளுமே கிடையாது. அனைத்துமே விழுப்புரத்தில் தான் இருக்கின்றது. எனவே காலி பெட்டிகள் விழுப்புரத்துக்கு வந்து கிளீனிங் எல்லாமே முடிச்சு வாட்டரிங் எல்லாமே பண்ண பிறகு அகைன் திருவண்ணாமலை வந்து பேசஞ்சர்ஸ் எல்லாத்தையும் ஏத்திட்டு நரசாப்பூருக்கு போகுது.
இதனால திருவண்ணாமலை துவங்கும் இடமாக வைத்து எந்த ஒரு ரயிலுமே இயக்க முடியாத ஒரு நிலைதான் இருந்து வருகின்றது. இதனை பூர்த்தி செய்யும் விதமாக தான் மேலும் விழுப்புரத்து சந்திப்பில் ஏற்கனவே அதிக அளவிலான இட நெருக்கடி இருக்கின்றது. அங்கிருந்தும் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்க முடியாத ஒரு நிலைதான் இருக்கின்றது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டுதான் தற்போது திருவண்ணாமலையில் இந்த வசதியை மேம்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பி எஃப் டி ஆர் வசதி என்பது நம்ம குறிப்பாக ஒரு டெர்மினல் நிலையங்களை எடுத்துக்கிட்டோம்னா செங்கோட்டை, போடி நாயக்கனூர், மன்னார்குடி, வேளாங்கண்ணி, காரைக்கால் இது போன்ற பல்வேறு நிலையங்கள் இந்த பி எஃப் டி ஆர் பணிகள் பண்ணுவதற்கான வசதிகள் இருக்கின்றது. அதே போலவே ஜங்ஷன் பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா காரைக்குடி, விருதுநகர், திண்டுக்கல் இது போன்ற பல்வேறு சந்திப்பு நிலையங்களில் இந்த வசதி இருக்கின்றது. இன்ஃபேக்ட் திருச்செந்தூர்ல கூட பாத்தீங்கன்னா வாட்டரிங் ஃபெசிலிட்டி கூட கிடையாது. அதனால தான் செந்தூர் எக்ஸ்பிரஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பேசஞ்சரா திருநெல்வேலியில வந்து கிளீனிங் அண்ட் வாட்டரிங் எல்லாமே பண்ண பிறகு அகைன் திருச்செந்தூர் போய் சென்னை போயிட்டு இருக்குது. இந்த பி எஃப் டி ஆர் பணிகளை மேற்கொள்வதற்கு முதல் முறையாக வாட்டரிங் ஃபெசிலிட்டி வந்து திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் மேம்படுத்தணும். இதற்கான இந்த அனைத்து கட்ட பணிகள் முடிக்கப்பட்ட பிறகு திருவண்ணாமலை ரயில் நிலையம் தயாராகிவிடும் ரயில்களை இயக்குவதற்கு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இதனை சமாளிக்கும் வகையில் விழுப்புரத்தை மையமாக வைத்துதான் தற்போது பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்குறாங்க. அண்ட் பௌர்ணமி நேரங்களையும் பாத்தீங்கன்னா சிறப்பு ரயில்களை விழுப்புரத்தை மையமாக வைத்து தான் இயக்குறாங்க. விழுப்புரத்தில் ஏற்கனவே இட நெருக்கடி இருக்கின்றது. அங்கிருந்து ரயில்கள் இயக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் திருவண்ணாமலையை டெர்மினலாக மாற்றினால் இங்கிருந்தே ரயில்கள் இயக்கிக் கொள்ளலாம், விழுப்புரத்துக்கு கொண்டு செல்ல தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இதன் மூலமாக பல நீண்ட தூர ரயில்களுக்கும் இங்கு இந்த பி எஃப் டி ஆர் என்று அழைக்கப்படும் நடைமேடை ரீதியிலான பணிகளை செய்து ரயில்களை இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அதிலும் தற்போது ஹைதராபாத்தை மையமாக வைத்து ஏற்கனவே தெலுங்கு மாநிலங்கள் வழியாக பல்வேறு ரயில்கள் இயங்குகின்றது. காச்சிகுடா மதுரை, ஹைதராபாத் கன்னியாகுமரி, சர்லப்பள்ளி ராமேஸ்வரம் ஆகிய மூன்று சிறப்பு ரயில்கள் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்திலிருந்து திருவண்ணாமலை இணைத்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருகின்றது. ஏனென்றால் ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் திருவண்ணாமலைக்கு வருகின்றனர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் காச்சிகுடா நாகர்கோவில் மற்றும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் சார்லப்பள்ளி விழுப்புரம் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வந்தது. அந்த இரண்டு சிறப்பு ரயில்களுமே தற்போது நிறுத்தப்பட்டு விட்டது. திருவண்ணாமலை ரயில் நிலையம் இருக்கக்கூடிய பகுதியை பொறுத்தவரை அதற்கு அருகிலே தான் திருவண்ணாமலையோட புதிய பேருந்து நிலையமும் அமைக்கப்பட்டு வருகின்றது மற்றும் முக்கியமான சந்திப்பு நிலையங்களுக்கான சாலைகளும் இதன் அருகிலேயே இருக்கின்றது. திருவண்ணாமலையில் ஒரு பரபரப்பான பகுதியாக தான் இந்த ரயில் நிலைய பகுதியானது இருக்கின்றது. இந்த திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் புதிதாக நான்கு ரயில் தடங்களும் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மேபி அது ஸ்டேபிளிங் லைனா தான் இருக்கும். ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து நிறைய ட்ரெயின்ஸ் வரும்போது அதெல்லாத்தையும் பார்க் பண்ணிட்டு அகைன் டிபார்ட் ஆகும்போது பிளாட்ஃபார்ம் கொண்டு வருவாங்க. தற்போதைய சூழ்நிலையில் திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை ஒரு நாளில் மட்டும் சுமார் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பயன்படுத்தி வருகின்றனர். ஒரு நாளில் மட்டும் திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை தாண்டி சுமார் பதினைந்து ரயில் நிலையங்கள் கடந்து செல்கின்றது. அதில் பாசஞ்சர் மற்றும் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயில்களாக விழுப்புரம் திருப்பதி, விழுப்புரம் காட்பாடி, திருவண்ணாமலை சென்னை பீச் உள்ளிட்ட வழித்தடங்களில் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. மேலும் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக திருப்பதி ராமேஸ்வரம், திருப்பதி மன்னார்குடி, திருநெல்வேலி புருலியா, விழுப்புரம் கரக்பூர், புதுச்சேரி ஹவுரா, தாதர் புதுச்சேரி என எக்ஸ்பிரஸ் ரயில்களும், சிறப்பு ரயில்களாக நரசாப்பூர் திருவண்ணாமலை, காச்சிகுடா மதுரை, சர்லப்பள்ளி ராமேஸ்வரம், ஹைதராபாத் கன்னியாகுமரி என இவ்வாறு பல்வேறு வழித்தடங்களில் இந்த சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. அதில் இவ்வாறு பல்வேறு வழித்தடங்களில் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் பாசஞ்சர் ரயில்களும் சிறப்பு ரயில்களும் திருவண்ணாமலை வழியாக இயக்கப்படுகின்றது. இருப்பினும் பயணிகளுடைய தேவை என்பது இன்றளவிலும் குறையவில்லை. பயணிகளுடைய தேவை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றது.
அதிலும் இந்த காட்பாடி விழுப்புரம் வழித்தடத்தை ஏற்கனவே இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அது இப்பதான் பாத்தீங்கன்னா டிபிஆர் ஸ்டேஜ்ல இருக்கு. அதாவது டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அதாவது விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது எல்லாமே முடிஞ்ச பிறகுதான் அதை ரயில்வே போர்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்க அப்ரூவல் கொடுத்த பிறகுதான் ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி ஃபண்ட் எல்லாம் அலாட் பண்ணுவாங்க. திருவண்ணாமலை நிலையத்தில் இந்த வசதிகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்ட பிறகு திருவண்ணாமலையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு தினசரி ரயில் சேவை துவங்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். என்றால் இப்போது வாராந்திர ரயில்கள், வாரம் இருமுறை மும்முறை இது போன்ற ரயில்கள் தான் இந்த திருவண்ணாமலையில் சென்று வருகின்றது. தினசரி ரயில்கள் கூட இங்கிருந்து இயக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமைய போகின்றது. மேலும் பௌர்ணமி மற்றும் விழா காலங்களிலும் கூடுதல் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் இந்த வசதி மேம்படுத்தப்படும் பொழுது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஆன்மீக தலமாக மாறியிருக்கின்றது திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பல்வேறு பயணிகளை கையாளும் வகையில் திருவண்ணாமலை ரயில் நிலையமும் மேம்படுத்தப்பட்டு விட்டது. மேலும் இங்கிருந்து ரயில்களை இயக்குவதற்கான வசதிகளையும் தற்போது மேம்படுத்த இருக்கிறாங்க தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம். இந்த வசதி இங்கு மேம்படுத்தப்பட்ட பிறகு கண்டிப்பாக திருவண்ணாமலையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு, நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு தினசரி, வாராந்திர உள்ளிட்ட பல்வேறு ரயில்கள் இயக்கப்படும். அதில் முதற்கட்டமாக தற்போது நரசாபூர் திருவண்ணாமலை இடையே ஒரு ரயில் சேவை துவங்கப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வேயோட இந்த ஒரு முன்னெடுப்பை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.